Agananuru padal. குறிஞ்சி தோழியின் வருத்தத்திற்கு காரணம். திணை: குறிஞ்சி. துறை: பகலே சிறைப்புறமாக தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நீலத்து அன்ன நிறம் கிளர் எருத்தின் காமர் பீலி ஆய் மயில் தோகை இன் தீம் குரலத்து வன்றி மென் சீர் ஆழ் தகை எழில் நலம் கடுப்பக் கூடி கண் நேர் இத தன் நறுங் குவளை குறுந் தொடர் அடைச்சிய நறும் பல் கூழை நீடு நீர் நெடுஞ் சுனை ஆயமொடு ஆடாய். உயங்கிய மனத்தையாகி புலம்பு கொண்டு இன்னை ஆகிய நின் நிறம் நோக்கி அன்னை வினவினள் ஆயின் அன்னோ என் என உரைக்கோ யானை துன்னி பெரு வரை இழிதரும் நெடுவேள் அருவி ஒடை யானை உயர்மிசை எடுத்து ஆடு கொடி கடுப்ப தோன்றும் கோடு உயர் வெற்பன் உரிய நோயே. நீல நிறம் கொண்ட கழுத்தையும் அழகான தோகையையும் உடைய மயில்கள் இனிய குரலில் ஒலிக்கின்றன. அவை மென்மையான அசைவுகளுடன் நடனமாடுவது அழகாக இருக்கிறது. குளிர்ந்த நறுமணம் வீசும் நீலோற்பல மலர்களை கூந்தலில் சூடி தோழியருடன் நீளமான சுனையில் நீராடி மகிழ்ந்தாய். ஆனால் இப்போது வாடிய மனத்துடன் தனிமையில் வாடுகிறாய். உன் தோற்றத்தில் ஏற்பட்ட மாற்றத்தைக் கண்டு தாய் விசாரித்தால் நான் என்ன சொல்வேன்? பெரிய மலையிலிருந்து விழும் அருவி யானையின் மீது படர்ந்து ஆடுவது போல் உயர்ந்த மலைக்குரிய தலைவன் உனக்குத் தந்த நோய்தான் காரணம் என்று எப்படிச் சொல்வேன்? தலைவியின் வாட்டத்தைக் கண்ட தோழி அவளின் துன்பத்திற்கான காரணத்தை தாயார் வினவினால் என்ன சொல்வதென கலங்குகிறாள். நீல நிறக் கழுத்தும் அழகிய தோகையும் கொண்ட மயில் போலிருந்த தலைவி தற்போது வாடி நிறம் மாறியிருக்கிறாள். அவளின் இந்த நிலைக்கு காரணம் மலையிலிருந்து விழும் அருவி போல காட்சி தரும் தலைவனின் பிரிவுத்துயரே என்று தோழி அஞ்சுகிறாள்.